மலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்திய அரசு மீண்டும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த வேண்டும். திமுகவின் ஏடிஎம் ஆக தமிழக வெற்றி கழகம் உள்ளது. திமுக அமைச்சரவையில் உள்ள ஐந்து மந்திரிகளின் மேல் ஊழல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் திமுகவின் மந்திரி சபை ஊழல் மந்திரி சபையாக உள்ளது. யாரெல்லாம் ஊழல் வழக்குகளை சந்திக்கிறார்களோ அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அதுதான் அரசியல் நாகரிகம் என்றும் தமிழக முதலமைச்சர் அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அர்ஜுன் சம்பத் பேட்டி. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அர்ஜுன் சம்பத், பாரத நாட்டை இன்றைக்கு பயங்கரவாதம் உலுக்கி கொண்டுள்ளதாகவும் பகல்காமில் இருபத்தி ஆறு பேர் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இதேபோல் மேற்கு வங்க மாநிலத்தில் இந்துக்கள் என்பதால் அவர்கள் விரட்டி அடிக்கப்படுவதாகவும் இதில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இந்த பயங்கரவாதம் வேரோடு அறுக்க வேண்டும் என்றும் பகல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மீண்டும் என் இந்திய அரசு பயங்கரவாதத்திற்கு எதிராக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த வேண்டும் என்றும் பயங்கரவாதத்தில் இருந்தும் பிரிவினைவாதத்தில் இருந்தும் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று அண்ணாமலையார் கோவிலில் வேண்டுதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அர்ஜுன் சம்பத் பேட்டியளித்தார். பாஜக அதிமுக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இணைக்கூடும் என்று இந்த கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்த இந்த இந்தி கூட்டணி முயல்வதாகவும் தற்போது ஜோசப் விஜயை களம் இறக்கியுள்ளதாகவும் எப்படி கமலஹாசனை பிடிஎம் ஆக உள்ளாரோ அதே போல வாக்குகளை பிரிப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் திமுகவின் ஏடிஎம் ஆக உள்ளது என்றும் பயங்கரவாதத்துக்கு எதிராக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு சீமான் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் சிந்து நதி விவகாரத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கும் சீமான் விடுதலை புலிகள் டேமை அடைத்து தண்ணீர் தர மாட்டோம் என கூறிய போது ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றும் விடுதலை புலிகள் மேற்கொண்டால் அது ராஜதந்திரம் போர் நடவடிக்கை, நரேந்திர மோடி மேற்கொண்டால் எதிர்ப்பு என்று சீமான் செயல்பட்டு வருவதாகவும் பயங்கரவாதத்திற்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைந்து இந்திய அரசோடு நிற்க வேண்டும் என்றும் அர்ஜுன் சம்பத் பேட்டியளித்தார். தமிழகத்தில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகவும் இராணுவத்திற்கு எதிராகவும் பதிவுகள் வந்து கொண்டுள்ளதாகவும் அவற்றை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் அர்ஜுன் சம்பத் தெரிவித்தார். இந்துக்களுக்கு எதிராக திமுகவினர் தொடர்ந்து அவதூறாக பேசி வருகிறார்கள் என்றும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திமுக அமைச்சரவையில் உள்ள ஐந்து மந்திரிகளின் மேல் ஊழல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் திமுகவின் மந்திரி சபை ஊழல் மந்திரி சபையாக உள்ளது. யாரெல்லாம் ஊழல் வழக்குகளை சந்திக்கிறார்களோ அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அதுதான் அரசியல் நாகரிகம் என்றும் தமிழக முதலமைச்சர் அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அர்ஜுன் சம்பத் பேட்டியளித்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு அனுதினமும் லட்சம் கணக்கான பக்தர்கள் ஒரு நிலையில் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர், கழிவறை, காத்திருப்பு அறை, விரைவாக தரிசனம் செய்ய உரிய நடவடிக்கை திருத்தவைகளை திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழுவினர் மேற்கொள்ள வேண்டும் என்றும், பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்றும், திருக்கோவிலில் நடைபெறும் ஊழல் முறைகேடுகள் ஆகியவற்றின் மீது உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அர்ஜுன் சம்பத் பேட்டியளித்தார். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.
பாரத நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனை. இங்கே பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தேசிய ஜனநாயக கூட்டணியாக உருப்பெற்ற காரணத்தினால் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே அமோக வரவேற்பு. கருத்து கணிப்புகள் எல்லாமே இந்த கூட்டணி வெல்லும் கூட்டணி என்று கணித்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியிலே இன்னும் பலர் இந்த திமுக அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மக்கள் அத்துணை பேரும் இந்த கூட்டணியை இன்றைக்கு வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் சில கட்சிகள் இணையலாம். எந்த வகையிலும் வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலிலே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே வெல்லும். நம்முடைய தமிழக அரசியலிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். இதை எப்படியாவது தடுக்க வேண்டும், சிதைக்க வேண்டும் என்று இண்டி கூட்டணி கட்சியினர், அந்த ஆளுங்கட்சி கூட்டணியை சார்ந்தவர்கள் பல்வேறு குழப்பங்களை உருவாக்குகிறார்கள். இந்த கூட்டணியில இதனுடைய ஓட்டுகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக இப்போ அவங்க வந்து ஜோசப் விஜயை கிளப்பி விட்டுருக்காங்க. எப்படி கமலஹாசனை கடந்த தேர்தலில் கிளப்பி விட்டாங்களோ, இன்னைக்கு அவர் மறுபடியும் திமுக ஐக்கியமாயிட்டார் கமலஹாசன் ஒரு ராஜ்ய ராஜ்யசபா சீட்டுக்காக. அதே மாதிரி இப்போ ஜோசப் விஜய் அவர்கள் நரேந்திர மோடிக்கு ஓட்டு போடக்கூடாது, தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லக்கூடாது, அதனால ஓட்டை பிரிக்கணும். அந்த தந்திரத்தின் அடிப்படையிலே திமுகவினுடைய ஏ டீமாக இன்றைக்கு ஜோசப் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போல சீமான் அவர்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளுக்கு நாங்கள் வந்து எதிரான ஒரு மனோநிலை இந்திய மக்கள் மத்தியிலே உருவாகி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான மனோநிலை உருவாகி இருக்கிறது. இது இயல்பு. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு அங்கே வந்து இந்த சிந்து நதியிலே பாயக்கூடிய தண்ணீரை நிறுத்தினா அதை சீமான் எதிர்க்கிறார். நோ நோ நோ, நிறுத்தக்கூடாதுங்கிறார். இந்த சீமான் அவர்கள் தான் ஒரு காலத்தில் யாசின் மாலிக் என்று சொல்லக்கூடிய பயங்கரவாதியை தமிழகத்திற்கு அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்தினார். இப்போ நான் சீமான் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். சிந்து நதி தண்ணியை நிறுத்துறதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே, சிங்கள பகுதிக்கு செல்லக்கூடிய தண்ணீரை அந்த டேமை புலிகள் கைப்பற்றி தண்ணீர் அனுமதிக்க மாட்டோம்னாங்க. அப்போ ஏன் நீங்கள் எதிர்க்கல? விடுதலை புலிகள் மேற்கொண்டா அது ராஜதந்திரம், அது போர் நடவடிக்கை. நரேந்திர மோடி மேற்கொண்டா அது போர் நடவடிக்கை அல்லவா? அதனால் எல்லாரும் இந்த நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுத்தபடி நாம் இந்திய அரசோடு நிற்க வேண்டும், இந்திய இராணுவத்திற்கு வலு சேர்க்க வேண்டும். அப்படிதான் இருக்கணும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாற்றி மாற்றி இராணுவத்துக்கு எதிரான பதிவுகள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் கண்டறிந்து அரசு நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன். அவங்கள நீக்கி தான் ஆகணும். நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லிருச்சு, ஜாமீனா மந்திரி பதவியா உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்போ அவங்கள நீக்கி தான் ஆகணும். அதே மாதிரி ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறாங்க. சைவ வைணவத்தை, இந்து சமயத்தை மிகவும் ஆபாசமாக கொச்சையாக பெண்களை அவமதிக்கக்கூடிய வகையிலே பேசிய பொன்முடி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்டிருந்தாலும் அவருடைய மன்னிப்பு தேவையில்லை. அவர் மேலே சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும், அவர் நீக்கப்பட வேண்டும். அவங்க ரெண்டு பேர் மட்டும் அல்ல, இன்னைக்கு வந்து அஞ்சு மந்திரிகளுக்கு மேலே நீதிமன்றத்தில் ஊழல் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எம்ஆர்கே பன்னீர்செல்வம் மூணு கோடி ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கிலே எல்லாம் கீழ் நீதிமன்றத்தில் விடுதலை ஆயிட்டாங்க. இவங்க ஆட்சி, இவங்க ஆளுங்கட்சி மந்திரி, இவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாம் மந்திரி ஆயிட்டாங்க. எல்லாம் அந்த ஊழல் வழக்கிலிருந்து விடுதலை. அதை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கண்காணித்து அப்படி விடுதலை செய்தது செல்லாது, மீண்டும் அந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். துரைமுருகனுக்கு அப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. கே என் நேரு அவர்களுக்கு. இப்படி இந்த மந்திரி சபையே ஊழல் மந்திரி சபையாக இருக்கிறது. யாரெல்லாம் ஊழல் வழக்குகளை சந்திக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதுதான் அரசியல் நாகரீகம். மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அண்ணாமலையார் திருக்கோவிலில் பௌர்ணமி, கிரிவலம் போன்ற புனிதமான நாட்கள், விழாக்காலங்கள் அப்பொழுது மட்டுமே மிகப்பெரிய கூட்டம் என்கிற நிலைமை மாறி தினசரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு நிகராக அதிகமான பக்தர்கள் ஆந்திராவிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். நினைக்க முக்தி தரும் அண்ணாமலையாருடைய அருளை பெற பக்தர் கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்குது. அண்ணாமலையுடைய மகத்துவம் அதிகரிச்சுட்டே இருக்கு. அப்படி வரக்கூடிய பக்தர்களுக்கு அண்ணாமலை திருக்கோயில் நிர்வாகம், அதே போல இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த மாநகராட்சி நிர்வாகம் தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். இப்போ என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். இந்த பக்தர்கள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு திருப்பதியிலெல்லாம் காத்திருக்கிறாங்க. ஆறு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்தாலும் அவங்களுக்கு தேவையான குளிர்பானங்கள், உணவு, தண்ணீர், சுகாதார வசதி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது கோடை காலம். எங்கள் அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு அவர்கள் அறிவிச்சிருக்கிறார், கோடை காலத்தில் எல்லாத்துக்கும் ஃப்ரீ தரிசனம், திருவிழா காலங்களில் ஃப்ரீ தரிசனம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே பூரா கட்சிக்காரருக்கு தான் முக்கியத்துவம்.
அதே மாதிரி அதிகாரிகளுக்கு முக்கியத்துவம், இங்கே வந்து பக்தர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நிர்வாகம் இருக்கணும். பல நடவடிக்கைகள் இப்பொழுது திருக்கோயில் நிர்வாகம் மேற்கொண்டிருக்கிற நடவடிக்கைகள் பக்தர்களுக்கு இடையூறாக இருக்கிறது, வழிபாட்டிற்கு இடையூறாக இருக்கிறது, பக்தர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றோம், அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு ஒரு எப்படி திருப்பதிக்கு தனி வாரியம் இல்லைங்களா, அது மாதிரி இந்த அண்ணாமலையார் திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையில் இப்போ முதல்நிலை திருக்கோயிலாக தான் இருக்குது, பத்தாது. நேரடியாக இங்கே வந்து நிறைய அறங்காவலர்களை நியமித்து இங்கே செய்யக்கூடிய பக்தர்களுக்கு செய்யக்கூடிய சேவை நடவடிக்கைகளை அதிகப்படுத்த வேண்டும். போக்குவரத்து வசதிகள், சாலை வசதிகள், குடிதண்ணீர் சுகாதார வசதிகள் இதெல்லாம் மேம்படுத்தப்பட வேண்டும். இது மிகப்பெரிய பக்தி சுற்றுலா நகரமாக இருக்கிறது. பக்தி சுற்றுலா மட்டுமல்ல, எல்லா மக்களும் இங்கே வருகை தருகிறார்கள். அத்தனை லட்சம் மக்கள் வந்து போகும்போது அதுக்கான வசதிகளை இன்னும் மேம்படுத்தணும். நிறைய வருவாய் வருது, கோயிலுக்கு வருவாய்க்கு குறைச்சல் கிடையாது, மாநகராட்சிக்கு வருவாய்க்கு குறைச்சல் கிடையாது. ஆனால் அவற்றையெல்லாம் இங்கே முறைப்படுத்தி இங்கே வந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு திருவண்ணாமலையில் அடிப்படை வசதிகளையும் அதிகரிக்க வேண்டும், திருவண்ணாமலையினுடைய புனிதம் காக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். அறநிலையத்துறை நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோவில்களில் இத்தகைய முறைகேடுகள் நடைபெறுகிறது. இந்த முறைகேடுகள் நடைபெறாமல், ஊழல் நடைபெறாமல் தடை செய்ய வேண்டியது யாருடைய பொறுப்பு? அறநிலையத்துறை அதிகாரிகளுடைய பொறுப்பு, அதே மாதிரி அறங்காவலருடைய பொறுப்பு. இது மேலே நடவடிக்கை எடுக்கணும். நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் இந்த விஷயத்திலே கவனம் கொடுத்து இங்கே நடைபெறக்கூடிய ஊழல், முறைகேடு, நிர்வாக சீர்கேடு ஆகியவற்றை சரி செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.